மக்களே, Tamil Thalaivas-க்கு மட்டும் பிரேக் இல்ல, அவங்களோட தோல்விகளுக்கும் இப்போதைக்கு ஒரு பிரேக் போடுறதுக்கான ஒரு நேரம் வந்தாச்சு. Tamil Thalaivas இன்னைக்கு மேட்டு மேல என்ன செய்ய போறாங்க அப்படின்றது இதுக்கு மேல அவங்களோட ஆட்டங்களை, அவங்களோட அந்த பிளே ஆஃப்ஸுக்கான வாய்ப்புகளை நிர்ணயிக்க போகுது. 69வது ஆட்டம் இங்க ஆரம்பிக்குது. Tamil Thalaivas-ஆ UP Yoddhas முடிவு பண்றதுக்கு நமக்கு 40 நிமிஷங்கள் இருக்கு. இந்த 40 நிமிஷங்கள் தான் அடுத்து வரப்போற ஆட்டங்களை தீர்மானிக்க கூடியதா இருக்கும். சச்சின் எடுத்தெடுப்புல உள்ள போயிருக்காரு. கமெண்ட்ரி பாக்ஸ்ல கௌதம், அபர்ணா மற்றும் டிஎன்ஆர். வணக்கம் நண்பர்களே, வணக்கம் விருந்தாளிகளே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கூலா இருங்க, அங்க அண்ணன் இருக்காரு பாருங்க. அந்த மாதிரி சேரலாதன் ரைட்ல பாக்குறீங்க, லெஃப்ட்ல யூபி யோதாஸ் கோச்.
அதாவது நாம பாக்குற சமயத்துல பரத் உள்ள போய் என்ன பண்ணிருக்காருன்னா, நிதேஷை வந்து வெளில அனுப்புறதுக்கான வேலையை பார்த்திருக்காரு. இது ஒரு டூ ஆர் டை ரைட். எடுத்த எடுப்புலயே ஒரு ப்ரெஷர்ல நான் உள்ள போறேன்னு நரேந்தர் உள்ள போயிருக்கார். போனஸுக்கு முயற்சி பண்ணா நான் கண்டிப்பா உன்னை பிடிப்பேன். நல்ல ஜம்பா, டேங்க அப்பா, நல்ல ஜம்புங்க, நிச்சயமா பாராட்டணும். சுமித் எதிர்பார்க்கல அந்த அளவுக்கு நரேந்தர் குதிப்பாருன்னு.
அந்த எக்ஸைட்மெண்ட் கிரியேட் பண்ணார் பாருங்க, அதுதாங்க நரேந்தர். டிஃபென்ஸ்ல அவசரப்பட வேண்டாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அங்க பஸ்தமி தப்பு பண்ணிருக்காரு.
ஆக்சுவலா பஸ்தமி என்ன சொல்றாருன்னா, நான் சரிடா நான் புடிச்சிட்டேன், நீங்க எங்கடா வரல ரெண்டு பேருன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பாக்குறாரு.
சச்சின் உள்ள வந்திருக்காருங்க. நல்லா ஹை லைன் டிஃபென்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஆனா என்ன செய்ய போறாரு? 2 மேட்ச் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு சச்சின். பல நாள் ரெஸ்ட் கிடைச்சிருக்கு. புத்துணர்ச்சியோட ஆடணும், வெறித்தனமா ஆடணும். எஸ், பாயிண்டோட வந்திருக்காருங்க.
லாபியில ஏறிட்டு டச் இருக்கு, நீங்க வேணா பாருங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. பவானி ராஜ்புத் வெளில போறது இங்க பாக்குறோம். இன்னொன்னு கவனிச்சிங்களா டிஎன்ஆர் அண்ட் அபர்ணா, எந்த ரைடர் வராங்களோ அவங்க போனஸ் போற இடத்துல பரத் போய் நிக்கிறார். நீ ஆங்கிள் ஹோல்டு வச்சா நான் புடிப்பேன்றாரு.
ரெண்டு கேட்டிருந்தாரா?
அந்த கையை ரெண்டு பேரும் புடிச்சிருந்த இடத்துல எப்பா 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 இது மூணாவது தரப்பா இதே மாதிரி போறாருப்பா அவரு. பரத் அந்த ஹைட்டு அந்த வெயிட் சுலபமா போறாப்ல உள்ள.
அது மூணாவது டிஃபரெண்ட் ஆளு. ஃபர்ஸ்ட் நிதேஷ், அதுக்கப்புறம் பஸ்தமி, இப்போ வந்து காவ்டே.
கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், ஒருத்தர் போனா போதும் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு ஆடிட்டு இருக்காங்க. அது வேலைக்கு ஆகாது. விஷால் சேல் தப்பிச்சிருக்காரு. எத்தனை பாயிண்ட்? 1 2?
ரைடர் சேஃப்ன்ற வார்த்தை தான் காதுல ஃபர்ஸ்ட் விழுந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். எத்தனை பாயிண்டோட வெளில உள்ள வராருன்றத பார்க்கணும்.
Super start for Vishal Chahal. இப்படி புடிங்க, இப்படி புடிங்க, எல்லாரும் சேர்ந்து புடிங்க.
இந்த இடத்துல அபிஷேக்கோட சப்போர்ட் மிக முக்கியமானதா இருந்துச்சு. என்னப்பா எங்களுக்காக வெற்றி வாத்தியமா இது?
அடி தூள், அடிப்பொலியான ஒரு டாக்கிள். நிதேஷ் முதல்ல வெளியில போனதுக்கான ஒரு பழி வாங்குற மாதிரி சப்போர்ட் வந்திருக்குங்க.
ப்ரோ கபடியில சச்சினோட முதல் ரைடும் ஒரு டூ ஆர் டை. அவரோட ஸ்பெஷலாவே மாத்திக்கிட்டா இங்கிருந்து அது வெளில வரதுக்கான வாய்ப்பு இல்லாம அந்த ஆங்கிள் ஹோல்டுல மாட்டி இருக்கார். அவரோட ஹேண்ட் டச் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுதான் முயற்சி பண்ணி பார்த்தாரு. ஆனால் திரும்பி வர்றதுக்குள்ள சுமித் என்ன பண்ணிட்டாருன்னா, அப்படிலாம் விடமாட்டோம்னு சொல்லி ஒரு செம்ம ஆங்கிள் ஹோல்டு.
இல்ல இங்க ஒரு டூ ஆர் டை ரெய்டுக்கா உள்ள வந்திருக்காரு. டச் எடுத்திருக்காரா? எடுத்திருக்காருங்க. வெளியில போக வேண்டியது விஷால். இப்போ அவர் நல்ல ஃபார்ம்ல இருக்கிற விஷால வெளியில அனுப்பிச்சிட்டோமே.
நீங்க வந்து இப்போ டிஃபென்ஸ்ல வந்து கொஞ்சம் பதட்டம் தெரியுது. காமா இருந்தா பாயிண்ட் வரும். எங்க பிரஷர் வந்து ரெய்டர் மேல, டூ ஆர் டை. ஆனா பதறது நம்ம டிஃபெண்டர்ஸ். இந்த போட்டியோட முதல் போனஸ். இப்ப போனஸ் கிடையாது, ஐந்து டிஃபெண்டர்ஸ் தான் புடிச்சு பாருங்க. அப்படி இந்த கோஆர்டினேட்டட் அட்டாக் வேணும். ஆங்கில புடிச்சாரு, மத்தவங்க எல்லாம் வந்தாங்க. சிறப்பு.
Tamil Thalaivas-ஓட டிஃபென்ஸ் தான் வந்து ஆரம்பத்திலிருந்து நம்மள தூண் மாதிரி தூக்கி பிடிச்சிருந்துச்சுங்க. அதுதான் இப்போதைக்கு திருப்பி நமக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுக்குது. பஸ்தமி அனுஷ்கா அப்படியே எங்கிருந்து வராங்க பாருங்க. நிதேஷோட அட்டாக் வந்த உடனேயே அங்கிருந்து வந்துடணும், வந்துட்டாங்க.
கடைசி 5 போட்டியில நிதேஷோட புள்ளிகள் பாத்தீங்கன்னா 32% நம்ம அணிக்காக எடுத்து கொடுத்திருக்காருங்க. அந்த ஃபார்ம்ல இருக்காரு. ஆனா இங்க மாட்டி இருக்காரு நரேந்தர் கண்டோலா சூழ்ந்து மடக்கி போட்டிருக்காங்க.
ஏன் ஸ்லிப் ஆயிட்டாருங்க அங்க. நீங்க அந்த திருப்பி ரீப்ளேல பார்த்தா தெரியும், அவரு அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லிப் ஆனதுனால தான் அவுட் ஆனாரு. குற்றம் நடந்தது என்ன? எப்பா எப்பா இந்த டேக்கிள் பாயிண்ட் யாருமே எடுத்துக்கூடாது, அவுட்டே கொடுத்துடணும். போனஸ் வந்ததுன்னா கான்பிடன்ஸ் வரும்.
சான்ஸ் இருக்கா? அதேதான் மல்டிபிள் பாயிண்ட்ஸ் ஒரு ரைட்ல கொடுக்காம டிஃபென்ஸ் இந்த மாதிரி சாலிடா ஒரு ஒரு பாயிண்டா எடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா ரொம்ப சீக்கிரமா அவங்கள ஆல் அவுட் செய்ய முடிஞ்சதுன்னா இன்னைக்கு இந்த ஆட்டம் நம்ம கைகள்ல இருக்கும்.
இது அப்படியே நீடிக்கணும், முழு போட்டியுமே நீடிக்கணும்.
அங்க reverse toe touch, super from Vishal Chahal, Sumit Kali. சிறப்பு தம்பி.
திருப்பி ஒரு தடவை பார்க்கணும் மக்களே, எனக்காக காட்டுங்களேன் ப்ளீஸ். ஆஹா, அண்ணன் டான்ஸ் ஆடுற ரொம்ப சந்தோஷமா அவர் பாருங்களேன், வா என்னை தொடு அப்படின்ற மாதிரி காத்துக்கிட்டு இருக்காரு. என்னைய புடிச்சீங்கன்னா பக்கத்துல இருக்கு ஓடிடுறேன்றாரு. ஆஹா, இந்த முறை அதுக்கு தான் பார்த்தாரு, ஆனா முடியல. எல்லாரும் சேர்ந்து இப்போதைக்கு உட்கார வைக்கிறாங்க பரத்தை.
கௌதம் பேக் ஹோல் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். பஸ்தமி செஞ்சாரு, சாச்சிட்டாரு. அந்த ரெஸ்லிங் மூவ உள்ள கொண்டு வந்தாரு இரானியன் பஸ்தமி.
நரேந்தர் உள்ள வந்திருக்காரு, எதையாவது ஒண்ணு செய்யணும் அவரு. இல்லாட்டி ஆஹா தப்பிச்சா, ஐயோ இப்படி வெளியில ஓடி போயிட்டாரே கௌதம்.
இவர் வந்து டுக்கி போட்டு எஸ்கேப் ஆக பார்க்கல, ஜம்ப் பண்ண பார்த்தாரு. மகேந்தர் வந்து அந்த இடத்துல இப்படி டேஷ் பண்ணக்கூடியவர், அவரோட பிளஸ் ஆயிடுச்சு. பட் இந்த முயற்சிக்கு பாராட்டு நான் சொல்லுவேன்.
மகேந்திரன் மட்டும் அங்க இல்லைன்னா ஓடி இருப்பாருங்க. அவர் வந்து நந்தி மாதிரி நடுவில் நின்ட்டாரு.
ஏங்க இப்ப 6 ரேடுக்கு போய் ஒரே பாயிண்ட் தாங்க எடுத்திருக்காங்க. செம்ம டாக்கிள் பண்ணிருக்காங்க. மற்றும் ஒரு டாக்கிள் பாயிண்ட் வந்திருக்கு. மறுபடியும் ஒரு பாயிண்ட்ல முன்னிலையில இருக்கும். சபாக்கிய உள்ள கொண்டு வந்துடலாமா கௌதம்?
இல்லைங்க, இப்போதைக்கு இப்படி இருக்கட்டும், கொஞ்சம் செகண்ட் ஹாஃப்ல லைட்டா விடுவோம் அவருக்கு. அதுவும் இல்லாம நிதேஷோட அந்த ஆங்கிள் ஹோல்ட், அதன் பிறகு வந்த சப்போர்ட். ஏன்னா 11 ஆட்டங்கள் வெளில வரதுக்கு வாய்ப்பில்ல. சச்சினுக்கு டாக்கிள் பண்ணிருக்காங்க. அதாவது இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சச்சினோட உள்ள போற ரேட்ஸோட எண்ணிக்கை ஏறுதான், அவர் எடுத்துட்டு வர பாயிண்ட்ஸ் அது வந்து கிடைக்கலங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி, ஆனா நஷ்டம் தான் ரொம்ப அதிகமா இருக்கு இப்போ. நல்ல வேளை நீங்க அங்க கோச்சா இல்ல, கொஞ்சம் கூட மெர்சியே காட்ட மாட்டேன்றீங்களே எந்த ரேட் இருக்கும். ஆனா அவங்களும் மெர்சியே காட்டல.
கேஷவ் வந்தாரு. ஆஹா, 2 பாயிண்ட். எத்தனை பாயிண்ட்ங்கிறத பார்க்கணும். சாஃப்ட் பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க, தேவையே இல்லைங்க. ஓ, பஸ்தமியும் அபிஷேகம் அவுட்டு. ஒய்
கேஷவ் வந்து ரொம்பவே வந்து ஒரு கிரியேட்டிவ் பிளேயர், அக்ரெசிவா போவாரு. அதை போய் அழகா பெயிட்டோட கொடுத்துட்டு வந்திருக்காங்க, விருந்தோம்பல் செஞ்சிருக்காங்க.
ஏன் போனாரு தெரியல. இங்க நரேந்திர அமைக்கிருக்கிறாங்க. அடி மேல அடி விழுது Tamil Thalaivas-க்கு. அவசரப்பட வேண்டாம். அதுவும் நிதேஷ் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ரொம்ப எந்தூசியாஸ்டிக்கா இருக்காரு. அதுதான் அவரோட பிளஸும் கூட மைனஸும் கூட. பார்க்கலாம். பவானி சொல்லிக்கிட்டே இருந்தோங்க, இதுதான் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோம். மிட் லைனுக்கு பக்கத்துல பண்ணிருக்காரு நிதேஷ். இங்க ஷஃபாகி பேக் ஆன் the mat, முட்டி மோதி பார்த்தாரு, but is tackle.
Defence formations ரொம்ப டைட்டா வச்சுட்டு இருந்தாங்க மொயின் வர்றப்போ. ஸோ அதுல வந்து கேப் கிடைக்காம மாட்டியிருக்காரு மொயின்.
Moin Shafaghi, Vishal Chahal, Chandran Ranjith, அவங்க பேரு மூணு பேரும் முக்கியமான ரைடர்ஸா இருக்கலாம். ஏன்னா இப்ப ரிஸ்க் எடுக்கலன்னா எப்ப எடுக்க முடியும்? Season is hanging by the hanging the balance. இங்க ஐயோ, ஒரு சாஃப்ட் பாயிண்ட் அனுஜ் காப்டே கொடுத்திருக்காரு பவானி ராஜ்புத்துக்கு.
கண்டிப்பா ஜெயிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா 8 புள்ளி வித்தியாசத்துல முன்னிலையில இருக்கிறது யூபி. இன்னுமே டைம் இருக்குங்க. விஷால் சேல் அலசி பாக்குறாரு. கொஞ்சம் ஹைலைன் டிஃபென்ஸ், ரொம்ப பிரஷர் போட்டுக்கிட்டு இருக்காங்க டிஃபெண்டர்ஸ். தப்பிச்சிருக்காரு, இல்லைங்க மாட்டிருக்காரு. சாலிடான டிஃபென்சிவ் எஃபர்ட்ஸ்,
ரெவ்யூ இல்ல நம்மளுக்கு, அதையும் மறந்துட வேண்டாம்.
Number 10, please.
ஓஹோ, bonus இருக்கா?
No, yes, but jersey pulling number 10. Yes.
Green card கொடுத்து விட்டுருவாங்க, நம்மளோட எதிரணி இல்ல.
1 point, UP Yoddhas.
but no.
ஏங்க இதுதான் நடக்கும் நம்மளுக்கு தெரியுமாச்சே. டூ ஆர் டை ரைடு புடிச்சா 2 பாயிண்ட்ஸ் கிடைக்கும். கம்பேக் இதுல இருந்து வருதா? புடிச்சு பார்த்தாரு. ஆஹா, ஆனால் 2 பேரையும் அவுட் ஆகியிருக்காரு பவானி. 2 + 2 4. திரும்பவும் ஆல் அவுட் செஞ்சிருக்காங்க யூபி யோதாஸ். இந்த போட்டியில வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
All in. Tamil Thalaivas.
பாக்குறதுக்கே ரொம்ப வருத்தமா இருக்குங்க. ஏன்னா ஒரு ஃபைட்டு கூட இல்லாம இந்த ஒரு டீம் விளையாடுறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்பவே கஷ்டமா இருக்கு.
சௌரப் வந்திருக்கிறாரு, ஒரு ரைட் ரைடர், மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு பாயிண்ட் எடுத்திருக்கிறாரு. ஒரு பிசிக்கல் ஸ்ட்ரென்த் இருக்குது. இவரையும் நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். மகேந்திர காலி பண்ணிருக்காரு சௌரப். எஸ், கரெக்டா சொன்னீங்க. Predictable, that is the word. Sachin கிட்ட கிக் இல்ல, டூஆடையில ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. கான்பிடன்ஸ் ரொம்ப குறைவா இருந்தது. அவ்வளவு மோசமான பிளேயர் இல்லைங்க. 1000 புள்ளிகள் வச்சிருக்காரு ப்ரோ கபடி லீக் வரலாற்றுல. இங்க நோ நோ பவானி இன்னைக்கு வந்து ஒரு பீக் பவன் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காரு.
UP Yoddhas.
ஆட வச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பவானி ராஜ்புத்த பேர்லயே இருக்குங்க யூபி. அவங்க நம்பர் டவுன் அவுட் ஆயிருக்காரா? இல்ல, ஷஃபாகி பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு.
Point Tamil Thalaivas, number 12 out.
அதாவதுங்க, இது கும்மிடிப்பூண்டியிலிருந்து குளச்சல் வரைக்கும் ஒவ்வொரு கபடி ரசிகருடைய ஆசையும் இந்த Tamil Thalaivas டீமை நம்ம ஃபைனல்ல பாத்துடணும், கப்பு அடிக்கணும். ஸ்லோ டவுன் பண்றாரு கேமை. 13 புள்ளிகள் வித்தியாசம். ஏன் பண்ண மாட்டாங்க?
கண்டிப்பா அவரு டைமை மட்டும் அவங்க சாப்பிட்டுட்டு ஈஸியா ஒரு போட்டியை முடிச்சுட்டு போயிருவாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட தன்னம்பிக்கை கிடைக்கும் இந்த போட்டியை ஜெயிச்சால். டிஃபென்சிவ் யூனிட் வந்து ஓரளவுக்கு ஆடி இருக்காங்க. இன்னுமே இந்த ஸ்கோர் வந்து அவங்களுக்கு பிலோ ஆவரேஜ் தான் சொன்னேன். ஏன்னா அவங்க ஆவரேஜே 13 புள்ளிகள்.
பாருங்க, ஆங்கிள் ரொம்ப கடினம். துள்ளுனார்னா மிட் லைனுக்கு போயிடாருங்க.
2 point UP Yoddhas, number 12 and 7 out.
அந்த மாதிரி ஹைட் இருக்கு. ஓ, 2 புள்ளிகள். அபிஷேக் மட்டும் இல்ல, அவர் இன்னொருத்தரையும் கூட்டு போறாரு. சந்திரன் ரஞ்சித்தை பெருசா யூட்டிலைஸ் பண்ணல. இறக்கி விட்டும் போது அவர் கொஞ்சம் ஸ்லோவா இருந்தார். அதனால சேரானனுக்கு ஒரு நம்பிக்கை வரல. அந்த அந்த ஜோஷ் இல்லைங்க. நம்ம Tamil Thalaivas-க்கு முதல் முறையா ஆடுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய அவரோட முகத்துல இல்ல, பாடி லாங்குவேஜ்ல இல்ல. இதை நிறைய ரசிகர்களும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. விஷால் சஹல் தொட்டிருக்கிறாரு. Running hand touch.
Raider safe. 1 point Tamil Thalaivas, number 5 out.
It's okay. இந்த போட்டி நம்ம கை நழுவி போயிடுச்சு.
3 மேட்சஸ் வரிசையில வந்துகிட்டு இருக்கு, தரமான போட்டிகள். ஆனா அந்த தரம் அப்படிங்கிறது நம்ம விளையாடுறதாங்க இருக்கு.
Exactly, I feel so sad for the fans. ஏன்னா Tamil Thalaivas-உடைய சீசனை குறித்து பயங்கர எக்ஸைட்மெண்ட் இருந்ததுங்க. நான் இந்த சீசனுக்கு முன்னாடி ஒரு வினாடி வினா நடத்தினேன். சின்ன சின்ன குழந்தைங்க, ஸ்கூல் பசங்களாம் பயங்கர ஆசையோட இருந்தாங்க. Vishal Chahal is okay?
Raider out. 1 point UP Yoddhas.
அப்பா, இன்னொரு ப்ளோ ஆயிடுமோ அப்படின்னு நினைச்சேன் நான். கிக் வந்து ஒரு முக்கியமான ஆயுதம் இல்லை. அது வந்து குறைந்த அளவுல டிஃபெண்டர்ஸ் இருக்கிற போது அது அவங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்டா இருக்குது. நீங்க டூ ஆர் டைலி அதை பயன்படுத்தலாம் கிக்கை.
Raider safe. 2 point UP Yoddhas, number 4, 19 out.
ஆனா ஒண்ணு interestingly TNR, Ajinkya Pawar தான் scorpion கிக்ஸ்ல Lead பண்ணிட்டு இருக்காருங்க. பேக் கிக்ஸ்ல லீகோட லீட் ரைடர்
அதாவதுங்க, நீங்க 4-5 டிஃபெண்டர்ஸ் களத்துல இருக்கிற போது அவங்களை எல்லை கோடு வரைக்கும் விரட்டிட்டு கிக்கை பயன்படுத்தணும்.
TV umpire, UP Yoddha challenge 3 points. Our decision only 2 points. Please review.
16 புள்ளிக்கு மேல ஆயிருச்சுங்க.
ஏங்க, யூபிஓ தான் சுமாரான டீமுங்க. நம்மளோட நம்ம ஹெட் டு ஹெட் கூட நல்லா வச்சிருக்கோம் இந்த டீமோட. நம்ம அவங்கள வந்து சூப்பர் டீம் மாதிரி ஆக்கிட்டோம். அதுதான் உண்மை.
Review unsuccessful. 2 points. UP Yoddhas 4 and 19 out. Captain, no more reviews.
அண்ணனுடைய பிளான் வந்து பலிக்கல, நிச்சயமா வருத்தப்படுவாரு. பட் இன்னும் இருக்கிற போட்டிகள்ல போராடணும். மனிதன் என்றால் வாழ்க்கையா இருந்தாலும் சரி, விளையாட்டா இருந்தாலும் சரி, போராடிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு தோத்துருக்கிறாங்க. But war is not over yet. 16 புள்ளிகள் வித்தியாசத்துல தோத்துருக்கிறாங்க. அந்த பாடி லாங்குவேஜை பாக்குறீங்க. Everybody is crestfallen.